அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் ஃபஸ்ட்டு இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். போய் பிள்ளையார் வாங்க போகிறோம். பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிட தான் பிள்ளையார் வாங்க போகிறோம். போய் வாங்கிட்டு வந்துட்டு அங்கே போய் பார்க்கலாம் பிள்ளையார் எப்படி எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வீட்டிலே வச்சு சாமி கும்பிடலாம். அங்கே என்னென்ன படையல் போட்டு சாமி கும்பிடலாம் பார்க்கலாம் வாங்க. அங்கே வீடியோக்குள்ள போயிடலாம்.
பயமே பத்தல போட்டுக்க டைப்பர் ரைட். கையில மை பிடிச்சேன் நான் மாடியில போயிட்டு நான் சேஸ் அடிச்சேன் நான் நைட் ஷைனிய சைட் அடிச்சேன் நான் ஷாம்புல போட்டு ஷார்ட் அடிப்பேன் நான் சோக்கு கும்பல கையில வைக்கல அக்கல கேப்ல பொக்குன்னு வைப்பேன் நைஃப் சிக்ஸ்ல மாட்டினா ஃப்ரைஸ் பாக்கல மடிச்சு நான் நாக்குல போட்டுப்பேன்.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே என்னது சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா அன்னைக்கு. ஐயோ சாமி வந்துருச்சா? ஐயோ அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு போடு.
விநாயகர் வாங்க வந்தாச்சு பாருங்கள். எவ்வளோ விநாயகர் இருக்குன்னு பாருங்கள். நம்ம பஜாருக்கெலாம் போகல, சும்மா இங்கே இருக்க சின்ன கடையிலே வாங்கிடலாம், நம்ம வீட்டுக்கு தானே வாங்குறோம் சின்னதான்னு சொல்லிட்டு இங்கே அங்கேயே செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். பின்னாடி களிமண் எடுத்து அப்படியே செஞ்சு செஞ்சு உடனே உடனே விற்கிறாங்க. சரி, அதனால் நம்ம வீட்டுக்கு தேவையானது இங்கேயே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் நார்மலாக ஒரு விநாயகர் வாங்கியாச்சு. இந்த பக்கம் வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நம்ம என்ன விநாயகர் வாங்கியிருக்கோம் மறந்து கெஸ் பண்ணி பாருங்கள். போகிற நம்ம மாரியம்மன் ஒரு விநாயகர் வச்சுருந்தாங்க. அதே ஒரு கிளிப் எடுத்துகிட்டு சுற்றி ஒரு வீடியோ எடுத்துட்டு நம்ம கிளம்பியாச்சுங்க. அழகாக இருக்கிற பார்க்கவே. ஆமாம், வீட்டுக்கு வந்துட்டோம் பாருங்கள். ஒரு வேளை பிள்ளையார் வாங்கிட்டு வந்துட்டோம் பாருங்கள். ஏன்னா நான் ஓப்பன் பண்ணி காட்ட மாட்டேன், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எந்த விநாயகர் நம்ம வாங்கியிருக்கோம் சொல்லி மறக்காமல் கெஸ் பண்ணுங்க. வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு போய் அடுத்த வேலையை பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு, படையெல்லாம் போட்டாச்சு. படையல் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. விளக்கு படுத்துனதை வச்சு அடுத்து சாம்பிராணி காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். படையெல்லாம் போட்டு சாம்பிராணி காட்டிகிட்டு இருக்கோம். இது நான் வீடியோ எடுக்கலை படையல் போட்டதெல்லாம். ஆமாம், அதனால தான் சொல்லிட்டு சரி படையல் போட்டு முடிச்சுட்டு எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு படையல் போட்டு முடிச்சுட்டு எடுத்துகிட்டு சாம்பிராணி படுத்தமாக உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இதான் நம்ம வாங்கின விநாயகர் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? கலர் கலர் பெயிண்ட் அடிச்சதெல்லாம் வாங்கலான்னு தான் பார்த்தோம். ஆனால் இது நல்லா இருந்துச்சு, அதனால் இதே வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு அங்கே 100 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கா விநாயகர். நம்ம வாங்கின விநாயகர் 250 ரூபா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்புறம் தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணிலாம் எடுத்தாச்சு. ஆமாம், தேங்காய் தண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சாம்பிராணிலாம் காட்டிட்டு தான் தேங்காய் உடைக்கணுன்ட்டாங்க. சரி சாம்பிராணி போட்டு தேங்காய் காட்டிட்டு ஒரு தேங்காவை உடச்சி வச்சாச்சு. தேங்காய் தண்ணியை வந்து எல்லாருக்கும் தெளிச்சு விட்டு வச்சாச்சு. அடுத்தது பத்தி படுத்தணும். பத்தி படுத்துறதை காட்டுறேன் பாருங்கள். வீடு ஃபுல்லாக அப்படியே புகை மூட்டமாக ஆயிடுச்சு. ஏதோ கொளுத்தி போட்ட பட்டாசு மாதிரி ஆயிடுச்சு. ஆமாங்க, ஒரே புகை மூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நல்லா சாமி கும்பிட்டாச்சு. ஆனால் எப்படியோ பாருங்கள், தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டோம். அடுத்த பத்தி படுத்தலாம் வாங்க. பத்தி கொஞ்சம் எடுத்துக்கலாம். பத்தியை கொஞ்சம் எடுத்துகிட்டே பற்றியாச்சு. பத்தி படுத்துனதுக்கப்புறம் சூடம் படுத்தணும். ஆமாம், எல்லாமே நானே பண்ணிட்டேன். எப்பயும் அம்மா தான் பண்ணோம், இந்த நானே பண்ணிட்டேன். பத்தியெல்லாம் பற்றியாச்சு. கீழே பாருங்கள், என் தம்பி வச்சு பண்ண வேலை பொம்மை வச்சுருக்கான் பாருங்கள், அவனை மாதிரியே இருக்குது பாருங்கள், செம்ம தோண்டுக்கு. ஆமாம், பத்தி பத்தி பற்றியாச்சு. எல்லா சாமி காட்டிடலாம் வாங்க. சாமி காட்டுறோம் பாருங்க. மேலே இருக்க பாபா எல்லாத்தையுமே காட்டியாச்சு. ஆமாம், ஒரு வழியாக போட்டாச்சு. பத்தியும் காட்டி முடிச்சாச்சு. பத்தி காட்டி முடித்ததுக்கப்புறம் சூடம் படுத்தலாம் வாங்க. கீழே பாருங்கள், இந்த பொறிகள் எல்லாத்தையுமே காட்டியாச்சு. ஆமாம், எல்லா பக்கமும் பத்தியும் காட்டி முடிச்சாச்சுங்க. அடுத்த சூடம் படுத்த போகிறோம். சூடம் படுத்தும் போது நீங்கள் சாமி கும்பிட்டுக்கோங்க, நாங்களும் சாமி கும்பிட்றோம். உங்கள் சார்பாக நானும் வேண்டிக்கிறேன். வாங்க, பத்தியாச்சு.
தீபாராதனை விநாயகரை பாருங்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. அது வழியாக எல்லாமே சூடம் பற்றியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. இந்த சூடத்தில் வந்து விநாயகரை பாருங்கள், சூப்பராக இருந்தார். எல்லா சாமியும் பாருங்கள். கடைசியில் பாருங்கள், எண்டு முடியும் போது பாருங்கள், கீழே வைக்கும்போது எப்படி விநாயகர் தெரிவார் மட்டும் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருக்கும். இங்கே வந்து நீங்கள் வந்து விநாயகர் தரிசனம் வாங்கிக்கலாம். உங்கள் சார்பாக நாங்களும் சாமி கும்பிட்டுக்கிறோம், நீங்களும் சாமி கும்பிடுங்க. பாருங்கள், இந்த தட்டை கீழே வைக்கிறேன். அந்த கற்பூரத்தில் வந்து இந்த ஒளியில் பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு. கடைசியில் எண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இப்போ காட்டுறேன் பாருங்கள், நான் கிளிப் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. லாஸ்ட் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? விநாயகர் ஜொலிக்கிறாரா தீபாராதனையும் அது பார்க்கறதுக்கு. ஆமாம், சரி, ஓகே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye, see you. Next video என்ன பண்ணலாம் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, bye bye, see you.